நீங்க எந்த வயசுல இருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சீங்க?
10th முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போனேன். அப்புறம் கரஸில் +2 முடித்தேன்.
+2 கரஸ்பாண்டன்ஸ்ல தான் பண்ணீங்க.
ஆமாம், கரஸில் முடித்தேன். அதுக்கப்புறம் 1 இயர் பேக் அந்த +1 வந்து +1 +2 பப்ளிக் வருதுன்னு சொன்னப்போ லாஸ்ட்டாக +2 மட்டும்தான் பப்ளிக் எழுத முடியும்னு சொன்னாங்க. அப்போ வந்து 2 மந்த்ஸில் போய் படித்து கரஸில் முடித்தேன். அதுக்கப்புறம் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். கம்ப்யூட்டரில் டேலி முடிச்சிருக்கேன். இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது என்னன்னா, நான் கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு அந்த போன ஒர்க்கில் எனக்கு கிடைக்கல அது. அதனால அந்த ஜாப் விட்டு நின்றுட்டேன். இப்பயுமே யாராவது கேட்டாங்கன்னா, வீட்லேயே யாராவது கேட்டாங்கன்னா பண்ணுவேன். மேக்கப்பு ப்ரைடல்லாம் பண்ணுறேன்.
உங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசை இருந்தது?
எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும். நான் டீச்சர் ஆகணும்னு நினச்சேன்.
இப்போ நீங்க கரஸ்பாண்டன்ஸ்ல டிகிரி போட்டிருக்கிறீங்களா?
இல்லை, அப்ளை பண்ணுறதுக்கு ப்ராசஸ் போயிட்டுருக்கு, பார்த்துட்ருக்கேன். அப்ளை ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கிற மாதிரி இந்த மேம் சொல்லியிருக்காங்க. ஒரு மேம் எனக்கு கால் பண்ணாங்க, பாபி மேம். அவங்க சொல்லியிருக்காங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு. நான் அவங்கக்கிட்ட தான் சொல்லியிருக்கேன்.
டீச்சரா போகணுங்கிற கனவோட நீங்க எப்படி கார்மெண்ட்ஸ்ல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
அது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் அது வந்து அது நடக்குமா நடக்காதான்னு நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அதை யோசிக்க மாட்டோம். நம்மளோட அச்சீவ்மெண்ட் ஒரு மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு இடையில வந்து ஒரு பெரிய அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு மைண்டே அப்படியே எதுவுமே இல்லாமல் நம்ம ஃபேமிலியை நம்ம பார்த்தா போதும். அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அப்பாவாலே வந்து பார்த்துக்க முடியாது, அண்ணனும் பார்த்துக்க மாட்டேங்கிறான், அண்ணனும் தங்கச்சி படிச்சுட்டு இருக்கா, அப்போ அடுத்து இருக்கிறது யாரு? நான். அப்போ நம்ம தான் வந்து அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் நான் அம்மாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோம். 2 months ஹாஸ்பிட்டலே தான் இருந்தாங்க. சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் என் தங்கச்சியை விட்டுட்டு அவளை பார்த்துக்க சொல்லிட்டு நான் ஒர்க்குக்கு வந்துடுவேன். ஈவினிங் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்து ஈவினிங் அவள் பார்த்துப்பா, நைட்டு போய் அங்கேயே தூங்கணும், அம்மாவை பார்த்துக்கணும். மறுபடியும் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அம்மாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வேலைக்கு வரணும். அப்படியே ஒரு 2 months போச்சு. அதுக்கப்புறம் அம்மா கொஞ்சம் ரெடி ஆனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 months rest எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அப்படியே ரன் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அந்த படிக்கணும் பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் எப்படி பண்றது, யார் மூலியமா போறதுங்கிற ஒரு இதே இல்லை. எண்ணம் இருந்துட்டே இருந்தது, எப்படியாவது +2வாவது முடிச்சிடணும் அப்படின்னு. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஒரு
கரஸில் போட்டு போனோம். கரஸில் போட்டுட்டு அந்த பிள்ளை பாஸ் ஆயிடுச்சு. காலேஜுக்கு அங்கே போனோம். போயிட்டு எந்த காலேஜுக்குமா போனோம்?
கவர்மெண்ட் காலேஜ் சிக்னா காலேஜில் சேரலான்னு சொல்லிட்டு போனோம். போனப்ப எனக்கு மார்க் ஷீட் வரல. அங்கே நான் வந்து உடுமலைப்பேட்டையில போய் எழுதியிருந்தேன், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் எழுதியிருந்தோம். அங்கே ஷீட் கொடுத்தா தான் இங்கே ஜாயின் பண்ணுவேன்ட்டாங்க. எனக்கு அங்கே ஷீட் கொடுக்க டிலேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே எனக்கு சீட் கிடைக்கல.
இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் படிச்சு வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சிடானா.
இத்தனை மார்க் வாங்கியிருக்கிறோம், நிறைய பேர் அதை விட ரொம்ப கம்மியா மார்க் வாங்கியிருப்பாங்க. ஆனா பெரிய பெரிய கோர்ஸ் படிப்பாங்க, பணம் கட்டி படிக்கிறாங்க, பணம் கட்டாம படிக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி படிச்சு ஒரு வேலைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸே போகும்போது உங்களுக்கு அது மனசு கஷ்டமா இருக்காதா?
இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்க, டிகிரி முடிச்சிருக்காங்க. எப்படின்னா நல்லா பேசி பழகுன ஃப்ரெண்டு தான். ஒரு நாள் நானும் எங்கள் அம்மா வரல, நான் வீட்டுக்கு வரக்காக வேண்டி ஆட்டோ ஏறக்கு வந்திருந்தேன். அவங்களும் வெளியே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பேசின விதங்கள் வந்து, ஓ நம்ம டிகிரி முடிக்காத ஒரு டிகிரி ஃப்ரெண்ட்ஸு கூட இந்த படித்தாதான் ஒரு மதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இத்தனைக்கும் என் கூட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரையும் ஒன்னா, 9th வரையும் ஒன்னா படிச்ச ஒரு பொண்ணு. அப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னன்னா ஓகே நமக்குன்னு ஏதோ ஒரு இடத்த நம்ம லைஃப்ல தக்க வச்சுக்கணும். 4 பேர் பார்த்தாலும் கூட நம்மளை வந்து நந்தினியா ஓ இப்படி இருந்தா இன்னைக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றதுக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு அன்னைக்கு இன்னுமே இருக்கு.
யாராவது உங்களை ரொம்ப உதாசீனப்படுத்தி இருக்காங்களா?
நிறையா. இந்த பிள்ளை என்னப்பா உங்க வீட்டுக்காக கஷ்டப்படுறீங்க தான், அதான் அவங்க அண்ணன் இருக்கான், அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அப்பா இருக்காங்க, இதெல்லாம் சும்மா. ஆனா நம்ம உள்ள இருந்து பாக்குறதுக்கு தான் தெரியும் நம்மளோட கஷ்டம். நம்ம வந்து நான் வெளியே வந்து ஓ ஓகே நல்லா மேக்கப் பண்ணிட்டு நான் வெளியே வண்டி எடுத்துட்டு போறேங்கிறக்காண்டி அவங்களுக்கு கஷ்டமே இல்லைன்னு நினைக்க முடியாது. சிரிச்சிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமே இல்லைன்னு அர்த்தம் இல்லைல்ல. அப்படி நம்ம காது பட பேசுவாங்க, நீ உனக்கு என்ன நீ சிரிச்சிட்டே இருக்க, உனக்குலாம் என்ன கஷ்டம் இருக்க போகுது அப்படின்னுவாங்க. அதனால எதுக்குமே அழுகக்கூடாதுன்னு ஒரு அழுது என்னோட லைஃப்ல எதையுமே மாத்தக்கூடாதுன்னா.
இப்ப நீங்க திரும்பி பார்த்தா உங்க வாழ்க்கைக்குன்னு நீங்க என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க, இல்ல உங்களுக்குன்னு என்ன பண்ணிருக்கீங்க?
திரும்பி பார்த்தா நிஜமா இப்ப சொல்லணும்னா என் லைஃப்ல ஒண்ணுமே இல்லை. திரும்பி பார்த்தா என்னோட அம்மா அப்பா என் தங்கச்சி மட்டும்தான் இருப்பாங்க. எல்லார் வாழ்க்கையில திரும்பி பார்க்கறதுக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இல்ல நம்ம சுத்தி பார்த்த இடங்கள் இருக்கும், நல்ல குட் மெமரிஸ் இருக்கும், ஏதாவது ஒரு மெமரி இருக்கும்ல நம்ம லைஃப்ல மறக்கவே முடியாத மெமரி அப்படின்னு. இப்போதைக்கு என் லைஃப்ல திரும்பி பார்த்தா நீயா நானா மட்டும்தான் என் லைஃப்ல இருக்கும். என்னோட லைஃப்ல மறக்க முடியாத ஒரு மெமரினா நீயா நானாக்கு நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுதான்.
இந்த திருப்பூரை விட்டு தாண்டினா என் பிள்ளைங்களுக்கு எந்த இடமே தெரியாது. ஆனால் இன்றைக்கி என் பிள்ளைய அந்த வெளிநாட்டில் இருந்து கூட ஃபோன் பண்ணி என் பிள்ளைகளோட பேசியிருக்காங்க. என் பிள்ளைகள் என்னன்னு கேட்குறாங்க, உலகமெல்லாம் பார்க்குறாங்க. செல்லில் எடுத்து பார்த்தா என் பிள்ளை பேசுகிறது எல்லாமே வரும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அது யாருக்குமே தெரியாத ஒரு பிள்ளை, எங்கேயுமே இந்த ஏரியா விட்டு தாண்டாத ஒரு பிள்ளை, இன்றைக்கி உலகமெல்லாம் அந்த பிள்ளை போகாட்டி அந்த பிள்ளை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது எங்களுக்கு.
அப்பா வந்து என்ன சொல்லுவாரு? ஏன்னா 2 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பிள்ளை கல்யாணம் ஆகலைன்னு அம்மாவாவது சொல்லி அழுதுருவாங்க. அப்பாங்கிறவரு சொல்லி கூட அவ்வளவு சீக்கிரம் அழுக மாட்டாரு. அவர் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
அவர் என்ன சொல்றாரு, நீ பண்ணிக்கோ நான் அம்மாவை பாத்துக்கிறேன். நேத்து கூட அதான் சொல்லிட்டு இருந்தாரு, நீ பண்ணிக்கோ நான் அம்மாவை பாத்துக்கிறேன், நீ அதை பத்தி ஏன் கவலைப்படுற அப்படின்றாங்க. நான் எதை பத்தி கவலைப்படுறேன்னா, எங்க அப்பா நான் பண்ணி போயிட்டா எங்க அப்பா எங்க அம்மாவை நல்லா பாத்துப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா வந்துட்டு அந்த கடன் அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. கடனுக்கோசரம் இப்ப நான் கல்யாணம் பண்ணி போறதோட கடன் முடியறது இல்லை. என் தங்கச்சி இருக்கா, அவளுக்கு நாளைக்கு நல்லது கெட்டது பார்க்கணும், எனக்கும் நாளைக்கு நல்லது கெட்டது பார்க்கணும். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கடனை இது பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அவ பார்த்துப்பா, அவளுக்கு நான் பார்த்துப்பேன். ஃபினான்ஷியலா ரொம்ப சஃபர் ஆக மாட்டாங்கல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே ஒழிய வேற எதுவும் இல்லை.
என்னைக்காவது ஒரு நாள் வேலை இல்லை, கடனெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு நிம்மதியா படுத்து தூங்கணுங்கிற ஆசை எத்தனை நாளா இருக்கு உங்களுக்கு?
நிம்மதியான தூக்கம் அன்னைக்கு தான் வரும். இல்லைன்னா தூங்கும் போது கூட எங்க அம்மாட்ட படுத்துட்டு ஒரு மணி நேரம் படுத்த பிறகும் ஒரு மணி நேரம், ஆமா இந்த கடன் இருக்கு, அந்த கடன் இருக்கு, அதை அடைக்கணும், இதை அடைக்கணும், வட்டி கட்டணும், இப்படி எதை டாக்கிங் போயிட்டே இருக்கும் ரெண்டு பேருக்கும். இதை பண்ணணும், இந்த மாசத்துக்குள்ள இதை முடிக்கணும், அடுத்த மாசத்துக்குள்ள அதை முடிக்கணும், ஆனா அதுக்குள்ள ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வந்துருமே, முடிக்கணும்னு சொல்லுவோம். ஆனா அதுக்குள்ள வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும்.
உங்க அண்ணன்ட்ட நீங்க ஒரு விஷயம் சொல்லணும், இதுவரை நான் அந்த மாதிரி பேசினதில்லை, நான் சொன்னதில்லை, ஆனா எனக்கு இதை சொல்லியே ஆகணும் அது அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப நாளா ஒண்ணு அழுத்திட்டு இருக்குன்னா என்னன்னு நீங்க சொல்லுவீங்க உங்க அண்ணன்ட்ட?
ஏன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, எங்க அம்மா எங்க ஃபேமிலியை அவன் பாத்துக்கல, எங்களுக்குன்னு எதுவும் செய்யலைன்னாலுமே அவன் ஃபேமிலி அவன் நல்லா பாத்துக்கிட்டா போதும். அவன் ஒய்ஃப் அவன் குழந்தைங்கன்னு அவன் நல்லா பாத்துக்கிட்டா போதும். அது மட்டும் தான் சொல்லுவேன். நல்லா வேலைக்கு போ, உன் ஃபேமிலியை நீ நல்லா பாரு.
நீங்க உங்க பையன்கிட்ட வந்து ஒரு விஷயம் நான் சொல்லணும், இத்தனை வருஷ காலத்துல நான் வந்துட்டு இதை சொல்லாம வளர்த்தனாலேயோ என்னவோ இப்படி இருக்க, இப்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்க இப்படி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லணும்னா என்னதுமா சொல்லுவீங்க?
நான் அவன்கிட்ட என்ன சொல்லணும்னா, தேவையில்லாத கூட்டு சேரக்கூடாது. தேவையில்லாமல் கூட்டு சேர்ந்துட்டு தேவையில்லாமல் எங்கேயாவது போகிறது வர்றது சுற்றுறது அந்த மாதிரி இல்லாமல் இவ்வளோ நாள் வரைக்கும் அப்படி இருந்துட்டான். இனிமேலாவது அவனுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது. இனிமேலாவது அந்த குழந்தைக்கு அவனாலும், ஏன்னா நாம் வந்துட்டு இன்னைக்கு அவன் எந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணமே நான் தான் நான் நினைக்கிறேன். நம்ம அவனை கொஞ்சம் இது பிடிக்குமான இல்லாமல் விட்டதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா சம்பாதிக்கிறான்னு அனாவசியமாக செலவு பண்ணாமல் வைக்காமல் அவன் குடும்பத்துக்குன்னு நல்லா பார்த்துட்டு இருந்தானாலே எங்களுக்கு அது போதும். எங்களுக்குன்னு எதுவும் தரவே வேண்டாம்.
அவங்க தங்கச்சிங்களுக்குன்னு எதுவும் பார்க்கணும்னு ஆசை இல்லையா உங்களுக்கு?
எனக்கு இருக்குது, நிறைய இருக்குது. என் தாய் மாமான்னு எல்லாம் செய்யணும், அந்த பிள்ளைக்கு வந்து நிற்கணும். ஏன்னா அவன் சம்பாரிச்சு 10 ரூபா கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அவன் செய்யணும்ல. அவனா சம்பாரிச்சு அவன் அந்த பிள்ளைக்கு என்ன வாங்கி கொடுத்தா சந்தோஷமா ஏற்றுக்குவாங்க. இந்தா வச்சுக்கோ அப்படின்னா நம்ம அண்ணனால் அவ்வளோதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எதா இருந்தாலும் வாங்கிக்குவாங்க. அது அவன் செய்யணும்ல, அதுக்குனால அவன் இதாகணும். அந்த ஒன்று தான் அவன்கிட்ட நான் எனக்கு எனக்கு சொல்ல வேண்டியது அது ஒன்று தான்.
எங்களுக்குள்ள ஒரு சிஸ்டர் brother பாண்டிங்கே இருக்காது. இப்போ நான் ஸ்கூல் படிக்கலையாகட்டும், ரோட்ல போயாட்டும், 2 பேர் ஒரு வண்டியில போனாங்கன்னா அந்த அண்ணன் தங்கச்சி அவங்க நம்ம தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க.
எப்பயுமே அப்படிதான்.
அப்படியே அடிச்சு பிடிச்சு விளாண்டுட்டு போவாங்க. அதை பார்க்கையில ரொம்ப பொறாமையா இருக்கும். பொறாம தான் சொல்லணும் அதை உண்மையாவே. நானும் என் தங்கச்சி எங்க அண்ணன் பாசத்துக்கு ரொம்ப ஏங்கியிருக்கோம். அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்போட அழகு எப்படி இருக்கும்னு கூட தெரியாது. அவன் வீட்டுக்குள்ள சிரிச்சாலே நாங்கெல்லாம் உட்காந்து அதிசயமா சுத்தி பார்ப்போம். சிரிக்கிறானா இவன், டிவி ஆஃப் பண்ணுங்க சிரிக்க சொல்லுங்கன்னு. ஏன்னா ரொம்ப ரேர் அவன் சிரிக்கிறதே வீட்டுக்குள்ள. அது வீட்டுக்குள்ள வெளியே போனா நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கல, உங்க அண்ணன் செம்ம ஜாலி டைப், நல்லா பேசுறாங்க, என்ன அவனை இப்படி குறை சொல்றீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
வீட்டுக்குள்ள வந்து அப்படியே ஆப்போசிட், யார்கிட்டையும் பேச மாட்டான். அந்த ஒரு பாண்டிங்கே இருக்காது.
உங்களுக்கு எந்த விஷயம் எங்க அண்ணன்ட்ட நான் இந்த மாதிரி விளையாடணும், இல்லை இந்த மாதிரி பேசணும், இது பண்ணணும் எங்க அண்ணன் கூட, நானு என் தங்கச்சி எல்லாரும் வெளியே போகணும், ஏதாவது ஒரு சின்ன ஆசைன்னா ரொம்ப நாளா இருக்குன்னா?
ரொம்ப நாளாவே இல்லை, பிறந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே அதான் இருக்கு. எல்லாரும் அண்ணன் தங்கச்சி கூட வெளியே போற மாதிரி நானும் எங்க அண்ணன், நானும் என் தங்கச்சி அண்ணன் கூட வெளியே போகணும், அவனை அடிச்சு விளையாடணும், அவங்க கூட ஜாலியாக ஓடி பிடிச்சி விளையாடணும், இதெல்லாம் இருக்கு. ஆனா அது நடக்காது.
அது ஏன்னா ஒரு ஒருத்தர் கேரக்டர்.
ஆனால் வாங்கி கொடுப்பான். வேலை செஞ்சு சம்பளம் வாங்கினான்னா பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள்னா சொல்லுவேன், டேய் தங்கச்சிக்கு பிறந்த நாள் வருது, அவனுக்கு கரெக்டாக தெரியும், அவங்க பிறந்த நாள்னா தெரியும். கூட்டிகிட்டு போவா, துணி எடுத்து கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். கூட்டிகிட்டு போறேன்னா கூட்டிகிட்டு போவா, துணி எடுத்து கொடுப்பான், வீட்டுக்கு வருவான், அவ்வளோதான். அவங்களோட சிரித்து உக்காந்து பேசி செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டான். எது வேணுமா வாங்கிட்டு வருவான். அவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியும், என்ன எங்கே சாப்பிடுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, எது பிடிக்கும்னு தெரியும். வாங்கிட்டு வருவான். இந்தாங்கடி, ஏன்டா வா எல்லாரும் உட்காந்து சாப்பிடலான்னு கூப்பிடுவாங்க. வாடா உட்காந்து சாப்பிடலாம், நீங்கள் சாப்பிடுங்க இந்த நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிடுவான்.
இது வரைக்கும் உங்க அண்ணன் செஞ்ச எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு உண்மையா சந்தோஷம் கொடுத்துருக்கு, ஆனா நீங்க அதை காட்டிக்கிட்டதே இல்லை?
ஒரு டைம் பர்த்டேக்கு தான் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தான். அப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ தங்கச்சிக்கு மேரேஜ் ஆனப்போ உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ இருந்து ஒரு 3 மந்த்ஸாக வேலைக்கு போகல. பிளேட் வச்சு கையில் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அவன் வேலைக்கு போக முடியல. அதுக்கு முன்னாடி வேலைக்கு போயிருந்தப்போ ஒரு பர்த்டேக்கு என்னை கூப்பிட்டு போகாம என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான். அது நான் வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லலை, நல்லா இல்லைன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்றீங்க?
நான் 7 மணிக்கு காலையில போனேன்னா நைட்டு 9 மணிக்கு அங்கே கிளம்புனா 9:30க்கு தான் இங்கே வருவேன். 7 to 7 இல்லை 12 மணி நேரத்துக்கு மேலேயே வேலை செய்கிறோம்.
என்ன சம்பளம் வாங்குறீங்க?
இப்போ நான் ஃபுல்லாக நல்லா ஒர்க் இருந்துச்சுன்னா வீக்லி 5000 6000 வாங்கலாம். ஒர்க் கம்மியாக இருக்கிற நேரத்தில் 3 4 அப்படிதான் வரும்.
கடன் இல்லாம இருக்கிற ஒரு நாள் தான் நல்லா தூக்கம் வரும், அப்பதான் உண்மையா தூக்கம் வரும்னு சொன்னீங்க. அதை தாண்டி உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அப்படிப்பட்ட ஆசை என்னது?
என்னோட கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக ஒரு 2 நாள் லீவ் போட்டாலும் கூட யாரும் நம்மளை வந்து கேட்க மாட்டாங்க. வேலைக்கு போகலைனாலும் கூட என்னால் முடியலப்பா நான் வேலைக்கு வரல, கடனே இல்லைன்னா இப்போ நான் வேலைக்கு போகணும்னு அவசியமே இல்லைல்ல. நான் 2 நாள் லீவ் போட்டாலும் கூட ஓகே இந்த வாரம் எனக்கு ஒரு 3000 வந்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட், அப்படிங்கிற ஒரு லைஃப் கிடைச்சா போதும். இப்போ நான் எப்படி இருக்கேன்னா இந்த அமௌண்ட்டுக்கு நான் வேலைக்கு போயே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ ஒரு 5000 எனக்கு இந்த வாரம் வேணும்னா அந்த 5000 வர்ற வரையும் நான் வேலைக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு இருக்கேன். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு லைஃப்ல இருக்க பிடிக்கல. எனக்கு வந்து ஒரு 3000 வந்தாலும் என் லைஃபுக்கு போதும். ஓகே இந்த வாரம் ஒரு 3000 வந்தால் சமாளிச்சா போதும், 2 நாள் லீவ் போட்டாலும் அது பெருசாக தெரிஞ்சுக்காதுப்பா, அடுத்த ஒரு நாள் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லைஃப்ல நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
இதெல்லாம் தாண்டி ஓகே அம்மா எல்லாம் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சாலும் அம்மா அப்பா கூட வச்சே பார்த்துப்பீங்களா இல்ல?
கண்டிப்பா நான் எங்க அம்மா அப்பா கூட வச்சு பாத்துக்கிற மாதிரி ஒரு லைஃப்பை தான் பார்ப்பேன்.
அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நம்மளுக்கு அமையணுமே.
அப்படியே அமையலைனாலும் அமைஞ்சிறவங்கள அப்படி மாத்திக்க வேண்டியதான்.
இதெல்லாம் தாண்டி வெளி உலகத்துக்கு ஒரு பின்பம் இருக்கு, அந்த பின்பத்தை உடைச்ச ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்க சொல்ல நினைக்கிறது என்ன?
சொல்றேன்னா இப்போ ஷோ பார்த்துட்டே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட்ல வந்து பேட் கமெண்ட் குட் கமெண்ட் எல்லாம் வந்திருந்தது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா எல்லாருக்குமே சொல்றேன், எல்லா ஃபேமிலிக்குமே போட்டிருந்தாங்க. நான் எல்லாரோட இதையுமே பார்த்தேன். எல்லா ப்ரோமோலையுமே பார்த்தீங்கன்னா எல்லார பத்தியுமே எல்லாரோட ஃபேமிலி பத்தியுமே திட்டியிருந்தாங்க. தயவுசெய்து திட்டாதீங்க யாரையுமே. அவங்க இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். அந்த வலியை வந்து நம்ம ஒரு குத்துற மாதிரி பண்ணக்கூடாது. அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். என் தங்கச்சியவோ எங்க அண்ணனையும் சொல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னன்னா, ஏன்னா என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் எனக்கு தெரியும். எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க இல்லைன்னு சொல்லலை. சப்போர்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப thanks first of all.
ஆனா வந்துட்டு திட்ட வேணாம்னு நினைக்கிறேன். திட்டாதீங்க. அவங்க ஃபேமிலியில அவங்க அண்ணன் நல்லா இருக்கக்கூடாது, நாசமா போயிடணும், தங்கச்சி நாசமா போயிடணும் பேசக்கூடாது. பேசாதீங்க தயவு செஞ்சு. அந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். அது எல்லாருக்குமே ஒரு மன வலியை கொடுக்கும். அது வேண்டாம். அது ஒரு டிப்ரெஷன்ல தள்ளுற மாதிரி தான் ஒருத்தரை. அது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
என்னதான் வந்து வீட்டுல கஷ்டம் இருந்தாலும், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு வளர்ந்துருந்தாலும், எப்படி வேணா சம்பாரிச்சிடலாம், எந்த வேலைக்காவது போய் சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிறத தாண்டி சுயமரியாதையோட எனக்கு அந்த ஒரு 4 ரூபா காசு வருதுன்னா அது வந்தா போதும் அப்படின்னு, வேற உங்களுக்கு வேலை தெரிஞ்சிருந்தாலும் அது எனக்கு அவ்வளோ மரியாதையா இல்லை அப்படின்னு இந்த வேலைக்கு நீங்க நின்னு ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறீங்க. இதுல எத்தனை வலிகள் இருக்கு?
நிறைய இருக்கு. எனக்கு ஷோல்டர் பெயின் பயங்கரமா வரும். அந்த இப்போ எலாஸ்டிக் வைக்கல அந்த ஷோல்டர் பெயின் வீங்கிரும். இந்த ஷோல்டர் நான் டெய்லி நைட் வந்து மருந்து போட்டால் தான் தூங்க முடியும். நான் இதெல்லாம் நான் அங்கே ஷோவில் சொல்லலை. ஏன்னா என்னோட பிரச்சனை என்னவோ அதை மட்டும் தான் நான் வந்து சொல்ல முடியும். எனக்கு இருக்க வலிகளை சொல்லி நான் அழுக கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்கு தான் நாங்கள் வந்து நான் அழுகவும் இல்லை. நான் இங்கேயும் அழுக மாட்டேன். நான் ஏன்னா நான் பிரேவ் போல்டு, எனக்கு தெரியும்.
You are
அழுகாமையே எல்லாத்தையும் மாற்ற முடியும், என்னால் மாற்றிக்க முடியும். அதெல்லாம் மேனேஜ் பண்ணி தான் வேலைக்கு போயிட்டு இருக்கோம். கை கால் எல்லாமே வலி இருக்கு. கால்லாம் பயங்கரமா வலிக்கும், கால்லாம் வீங்கிரும். ரொம்ப பெடல் அமுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே நைட்டு வரையில பார்த்தீங்கன்னா என்னோட செருப்பு எனக்கு போட்டோன்னா டைட் ஆயிரும். அந்த ஸ்லிப்பர்ஸ் போடையிலே டைட் ஆயிரும் ஸ்லிப்பர்ஸ், அந்த அளவுக்கு வீங்கிரும். எங்க அம்மா அப்பா எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்திட்டாங்க. எங்களோட ஜென்ரேஷன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து நல்லா இருந்தாதான் நாளைக்கு எல்லாரையும் நல்லா பார்த்துக்க முடியும். நான் ஒரு இடத்துல இருந்தாதான் நாளைக்கு எல்லாரையும் நல்லா ஒரு வழியில கொண்டு போக முடியும்.
டெய்லர் நந்தினிலேருந்து டீச்சர் நந்தினியா உங்களை பார்க்கறக்கு நான் ஆசைப்படுறேன்.
Thank you, thank you so much.
கண்டிப்பா நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கணும், அதை விட சிறப்பாகவே அது நடக்கணும்.
Thank you, thank you so much. Thank you.